பாலாபிஷேகம் நடைபெறுகிறது. சாமிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் நடைபெறுகிறது. தயிர் அபிஷேகம் நடைபெறுகிறது. புத்திரபாக்கிய நிவர்த்தி அடைய தயிர் அபிஷேகம் சாமிக்கு செய்தால் புத்திரபாக்கிய நிவர்த்தி கிடைக்கும். அம்பாளை குளிர வைக்க நார்த்தம்பழம், எலுமிச்சம்பழ சாறால் அபிஷேகம் நடைபெறுகிறது. இல்லத்தில் மங்கள நிகழ்வுகள் நடக்க நாட்டு சர்க்கரை அபிஷேகம் செய்தால் ஞான செய்தி கிடைக்கும். ராகு காலத்தில் சுவாமிக்கு குங்கும அர்ச்சனை, குங்கும அபிஷேகம் செய்யப்படுகிறது. சாமிக்கு பிரியமான சந்தன அபிஷேகம் நடைபெறுகிறது.
பால் அபிஷேகம் செய்யணும்.
தீபாராதனை காட்டப்படுகிறது. ராகுகால பூஜை சிறப்பாக முடிந்தது.
ஏற்பாய் போற்றி. ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றி. ஓம் ஆருயிர் மருந்தே போற்றி. ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றி. ஓம் கருத்தொளி தருவாய் போற்றி. ஓம் அரியே போற்றி. ஓம் பராசக்தியே நீ வருவாய். நாள் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துர்க்க நிவாரணி காமாட்சி கௌரி மனோகர் அபயமளித்தருள் அம்பிகை பைர சிவ சிவ சங்கரி சக்தி மனோகர் திருவருள் தருவாய் தேவி, திருவருள் தருவாய் தேவி. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, சக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய.
சாம்பிராணி காமிக்கப்படுகிறது. கலந்து கொண்டு அம்பாளின் அருளை பெற அன்போடு அழைக்கிறோம். இங்கனம் சித்தர் சீமான் சுவாமிகள். வேண்டுபவர்க்கு வேண்டிய வரம் அளிப்பவள் ஸ்ரீ நவசக்தி மகாமாரியம்மன்.